தமிழ் திரையுலகில் டாப் நடிகராக இருப்பவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். விரைவில் முழு நேரமாக அரசியலில் களமிறங்க இருக்கும் இவர் தற்போது தன் கடைசி படத்திலும் நடித்து வருகிறார். நடிகர் விஜய் தன் குடும்பத்துடன் எங்கேனும் வெளியில் செல்வதை பார்த்தே பல நாட்கள் ஆகிவிட்டது. மேலும் அவரது மனைவி சங்கீதா இப்போது லண்டனில் வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவர்களின் பிள்ளைகள் சேசன் சஞ்சய் மற்றும் திவ்யா சசா ஆகிய இருவரும் சங்கீதாவுடன் லண்டனில் இருப்பதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. வெளியில் கூறவில்லை என்றாலும் நடிகர் விஜய் வீட்டில் அவர் மட்டும்தான் இருப்பதாக சினிமாவில் இருக்கும் சில நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சங்கீதா விமான நிலையத்தில் இருப்பது போன்ற புகைப்படம் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவரை தொடர்ந்து மகன் சேசன் சஞ்சய் பின்னால் செல்லும் காட்சியும் பதிவாகி இருக்கிறது. சேசன் சஞ்சய் மற்றும் சங்கீதாவின் புகைப்படத்தை பார்த்த பலரும் இவர்கள் சென்னையில் இருப்பதாக கூறுகின்றனர். விஜய் இன்னும் சில நாட்களில் தன் அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதால் அவரை பார்க்கவும் உறுதுணையாக இருக்கவும் சங்கீதா சென்னை வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இது சென்னை விமான நிலையம் தானா என்பதை சந்தேகமாக இருக்கிறது. மேலும் ஒரு சிலர் இதனை கோவா விமான நிலையம் என்றும் சொல்கிறார்கள். எனவே அவர் சென்னையில் தான் இருக்கிறாரா என்பது உறுதிப்படுத்தாத விஷயமாக தெரிய வருகிறது.